ப்ரீத்திங் எக்ஸசைஸு எப்பவுமே இறைவனோட தொடர்புடைய எக்ஸசைஸு. காடோட தொடர்புடைய ஒரே எக்ஸசைஸ் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் தான். ஏன்னா மூச்சு பயிற்சி நம்மளோட மூச்சு ரொம்ப வருஷத்துக்கு நம்ம உடம்புல இருக்கிற மாதிரி பண்ணுற எக்ஸசைஸு. அந்த மூச்சு பயிற்சி எல்லாருமே பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு மூச்சு பயிற்சி சொல்லித்தரேன். பாக்ஸ் ப்ரீத்திங் டயஃப்ரமேட்டிக் எக்ஸசைஸ் அப்படின்னா 6 கவுண்ட்டுக்கு வயிறு வரைக்கும் உள்ளே இழுக்கிறது, 6 கவுண்ட்டுக்கு வயிறில் ஹோல்டு பண்ணுறது மூச்சை, அண்டு 9 கவுண்ட்டுக்கு வெளியில் விடுறது. ஏன் 9 கவுண்ட்டுக்கு வெளியில் விடுறதுன்னா லங்ஸில் இருக்கிற கெட்ட காற்று ரெசிடியூல் வால்யூம் எல்லாம் வெளியில் போகிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ் நீங்கள் ஒரு 7 தடவை பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ நான் 3 தடவை பண்ணி காட்டுறேன். நேராக உட்காந்துக்கோங்க. நான் இப்போ கையில் எண்றேன். ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷன் உள்ளே இழுக்கிறது, அடுத்து ஹோல்டு, அடுத்து எக்ஸ்பிரேஷன் வெளியில் விடுறது. ஸோ 3 தடவை இந்த மாதிரி நீங்கள், நான் இப்போ செஞ்சு காட்டியிருக்கேன், நீங்கள் 7 தடவை செய்யலாம். இந்த எக்ஸசைஸ் உட்காந்தும் செய்யலாம், படுத்தும் செய்யலாம். இது உங்களோட எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் போகிற மாதிரி பண்ணும். ரொம்ப உங்களோட ஸ்கின்னையும் மனசையும் பளபளன்னு வச்சுருக்கும். அண்ட் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியை குறைச்சி மகிழ்ச்சியும் அன்பும் வர வைக்கும். கடவுள் மேலே ரொம்ப பக்தி வர வைக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.